ஏழாம் தேதியில் பிறந்தவர்கள் ஏழாம் விதி எண் உடையோர்கள், அதாவது பிறந்த தேதி, மாதம், வருடம் என தனித்தனியே எண்களை கூட்டி வரும் கூட்டுத்தொகை ஏழாம் பெயர் எண் கொண்டவர்களுடைய பலனும் யோகமும் பாதிப்பும் பரிகாரமும். பிறந்த தேதி நேரம் வைத்து சுய ஜாதகத்தை அமைத்து ஒருவருடைய விதியை தீர்மானிப்பது போல் அந்த விதியை மாற்ற மதியால் பெயர் அமைப்பதே பெயரியல் ஆகும், அதாவது NUMEROLOGY ஆகும். முதலில் NUMEROLOGY செயல்படும் விதத்தை பற்றி பார்ப்போம். எல்லா உயிரினங்களுக்கும் தன்னியல்பான ஒரு வடிவம் ஒன்று உண்டு. இவ்வடிவம் மூன்று பரிணாம வடிவங்களை உள்ளடக்கியது. அவை ஒளியியல் வடிவம், சவுண்ட் ஃபார்ம், வரி வடிவம், ஜியோமெட்ரிக்கல் எக்ஸ்பிரஷன், மூன்றாவது பருவ வடிவம், கிராஸ் ஃபார்ம். இந்த மூன்று படிவங்களும் இணைந்து முரணின்றி இயங்கினால்தான் ஒரு உயிர்நிலையில் முழு வளர்ச்சியும் வெற்றியும் உண்டாக்கும். இவ்வகையில் ஒருவருடைய பெயர் எழுதும்போது அது அவருடைய வரி வடிவம் அல்லது எந்திரமாகிறது. அவருடைய பெயர் ஒலிக்கப்படும் போது அது அவருடைய ஒளி வடிவமாகிறது. இதுவே மந்திரமாகும். இவ்விரண்டும் முரணின்றி இயங்கி அவருடைய பருவம், அதாவது உருவ வடிவத்தை நன்கு அமைத்து இயங்க செய்கின்றன. எனவே ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் சக்தியாக பெயர் விளங்குகிறது. மேலும் எந்த கிரகத்தின் ஆதிக்கத்தில் பெயர் அமைந்துள்ளதோ அக்கிரகத்தின் ஒளியியல் மின்காந்த தொடர்பால், அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் லிங்க் தொடர்பால் அக்கிரகத்தின் ஆளுமையில் அமைகின்றன. எனவே நன்மையும் தீமையும் சுய ஜாதகத்தில் கிரக நிலைகளும் கோச்சார கிரக நிலைக்கேற்ப வாழ்வியலில் நடைபெறும். சரி, பெயர் என்ன எவ்வாறு கண்டுபிடிப்பது? ஒவ்வொரு எழுத்துக்கும் எண் அலைவரிசை பின்வருமாறு அமைந்துள்ளன. எண் ஒன்று சூரியனுக்குரியது, குணம் மேன்மை குணம் கொண்டவையாகும். எழுத்து A, I, J, Q, Y. எண் இரண்டு சந்தனுக்குரிய சந்திரனுக்குரியது, மென்மையான குணம் பெற்றவையாகும். B, K, R. எண் மூன்று குருவுக்குடையது, போதனை வழங்கும் குணம் பெற்ற ஆகும். C, G, L, S. எண் நான்கு ராகுக்குரியது, பகைமை பாராட்டக்கூடிய குணம் பெற்றவையாகும். D, M, T. எண் ஐந்து புதனுக்குரியது, தோழமை குணம் பெற்றவையாகும். E, H, N, X. எண் ஆறு சுக்கிரனுக்குரியது, ரசனை குணம் கொண்டவையாகும். U, V, W. எண் ஏழு கேதுக்குரியதாகும், சோதனை தரக்கூடிய குணம் பெற்றவையாகும். O, Z. எண் எட்டு சனிக்குரியது, வேதனை அளிக்கக்கூடிய குணம் பெற்றவையாகும். F, P. எண் ஒன்பது செவ்வாய்க்குரியது, சாதனை படைக்கும் குணம் பெற்றவையாகும். ஆனால் இதற்கு எழுத்துக்கள் இல்லை. இவ்வாறு உள்ள எண்களை உங்கள் பெயர் எழுத்துக்குரிய எண்ணோடு கூட்டி வரும் எண்ணே பெயர் எண்ணாகும். உதாரணமாக சிவா, எஸ்ஸுக்கு மூணு, ஹச்சுக்கு அஞ்சு, ஐக்கு ஒன்று, விக்கு ஆறு, ஏக்கு ஒன்று. இப்போ மூணு அஞ்சு எட்டு, எட்டு ஒன்று ஒம்பது, ஒம்பது ஆறு பதினஞ்சு, பதினஞ்சு ஒன்று பதினாறு. அதாவது பெயர் எண் வந்து பதினாறு. இதை கூட்டினா மொத்தம் ஏழு வரும். இது கேதுவோட ஆதிக்கம் பெற்ற எண்ணாகும். ஒன்றுனா சூரியனும் ஆறுனா சுக்கிரனும் இணைந்து ஏழு கேதுவாக அமையப்பெற்ற எண்ணாகும் இந்த சிவாங்கிற பேர்.
ஏழாம் தேதியில் பிறந்தவர்கள் ஏழாம் விதி எண் உடையோர். அதாவது பிறந்த தேதி, மாதம், வருடம் என தனித்தனியே எண்களை கூட்டி வரும் கூட்டுத்தொகை ஏழாம் பெயர் எண் கொண்டவர்களுடைய பலன்களும் யோகமும் பாதிப்பும் பரிகாரமும் என்னென்ன என்பதை இப்போது பார்ப்போம். ஏழாம் எண் கேதுக்குரியது. கேது ஞானத்துக்கு அதிபதியாவார். இவர் விருச்சிகத்திலோ எந்த பகை கிரகங்களாலும் சேர்க்கை பார்வை இல்லாமல் இருந்தால் ஞானத்தில் சிறந்து விளங்குவார்கள். பிறவியிலேயே தெய்வ சக்தியும் ஞானத்தையும் பெற்றவர்களாக திகழ்வார்கள். இவர்கள் எது இவர்களிடம் எதையும் சொல்லாமல் இருந்தாலும் பார்வையிலே எல்லாவற்றையும் அறியும் சக்தி படைத்தவர்களாக விளங்குவார்கள். இவரை எந்தவித கொம்பனாலும் வெல்ல முடியாது. எந்த சக்தியும் இவரை தோற்கடிக்க முடியாது. நாட்டையே ஆளும் அரசனும் எதிரிகளும் இவருக்கு கட்டுப்பட்டுத்தான் இருப்பார்கள். கண்ணியம் தவறாதவர்கள். ஆ, சுத்தமான ஆடைகளும் மனதையும் வைத்துக் கொள்வார்கள். தெய்வ நம்பிக்கையும் சாஸ்திரம், மந்திரம், ஆன்மீக நெறிகளை நன்கு கற்று உணர்ந்தவர்களாக திகழ்வார்கள். இவர்களால் இவர்களிடம் விவாதம் பண்ணி வெற்றி பெறுவது கடினமே. பிர-, பிரகாசமான முக அமைப்பை பெற்றவர்களாகவும் அமைதியும் சொற்பமாகவும் விளங்குவார்கள். மிகவும் கோபம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு மனோபலம் மிக அதிகமாகும். ஆன்மீக ஞானமும் ஆன்மீக குருமார்களாகவும் மடாதிபதியாகவும் விளங்குவார்கள். சிறந்த ஆராய்ச்சியாளர்களாகவும் சிறந்த மருத்துவர்களாகவும் கூட இவர்கள் திகழ்வார்கள். இவர்கள்தான் புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துவதில் வல்லவராக திகழ்வார்கள். நுண்ணிய அறிவு, வேகமான மூளை செயல்பாடு கொண்டவர்களாக திகழ்வார்கள். நாட்டுப்பற்றும் தெய்வ நம்பிக்கையும் மிகுந்து காணப்படும் இவர்களிடத்திலே. இவர்கள் வார்த்தைகள் எல்லாம் ச சக்திய வாக்காகவே இருக்கும். எதிர்காலத்தில் நடப்பவையை முன்னரே சொல்வார்கள். உலகின் அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு இவர்கள்தான் தான் புதிய கண்டுபிடிப்புகள் ஏற்படும். எங்கும் அமைதி, தோல்வி கண்டு துவளாமலும் வெற்றி தோல்வியை ச சரிசமமாக பார்க்கும் தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். வேலையில் நேர்த்தி, நேர்மை, குறைவில்லாத செயல்பாடு என சிறந்த பணியாளர்களாக கூட திகழ்வார்கள். தனிமை விரும்பியும் கற்பதில் ஆர்வம் மிகுந்து காணப்படுவார்கள். பிறருக்கு போதனை செய்வதில் ஆனந்தமும் உற்சாகமும் மிகுந்து விளங்குவார்கள். இவரை பிறர் வசீகரிக்கும் சக்தியை படைத்தவராக இருப்பார்கள். இவ்வெண்ணில் குடும்ப வாழ்வில் அவ்வளவு நாட்டம் இருக்காது. சுய ஜாதகத்தில் கேது நீச்சம் பெற்றோ பிற கிரகங்களால் பாதிக்கப்பட்டு கெட்டிருந்தாலோ கேது தசாபுத்தி காலத்திலும் கோச்சார காலங்களிலும் கேது பாதிக்கப்படும் போதுமெல்லாம் விபரீதமான செயல்களில் ஈடுபடுவர். ஏமாற்றுதல், நாட்டுக்கு எதிராக குற்ற செயல்களில் ஈடுபடுதல், மனம் தூண்டும் சட்டத்திற்கு புறம்பான காரியங்களில் ஈடுபடுதல், போலியான வேஷம் போடுதல், ஆன்மீகத்தில் ஏமாற்றுதல், சிலர் திருட்டு சம்பவங்களுக்கும் ஈடுபட்டும் துணையும் போகுதல், தவறான பெண் தொடர்பால் அசிங்கப்படுதல், சமூகத்தில் மரியாதையும் பெயரையும் கெடுத்து கொள்ளுதல், அலுவலகத்தில் கையாடல் செய்தல், குற்றத்திற்கு ஆளாகுதல், சிறைப்படுதல், கோர மரணம் அடைதல், தெய்வ குற்றங்களுக்கு ஆட்படுதல், மாந்திரிகம் போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுதல், சிலர் சிலரது வாழ்க்கை சின்ன பின்னமாக இழந்து விடுவார்கள். வேலையில் இல்லாமலும் உணவிற்கு கஷ்டப்படுதல், வறிய நிலைமைக்கு உள்ளாகுதல் என வாழ்வில் பல சோதனைகளும் வேதனைகளும் ஏற்படும். எனவே ஏழாம் எண்ணில் பிறந்தவர்கள் ஏழு, பதினாறு, இருபத்தைந்து, முப்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி ஒன்று, எழுபது, எண்பத்தெட்டு, தொண்ணூத்தேழு எண்களில் பெயர் வைக்கக்கூடாது. எனவே சுய ஜாதகத்தில் நன்மை செய்யும் கிரகம் எது என்று பார்த்து அதற்குண்டான பெயரெண்ணில் பெயர் வைக்க வேண்டும். மேலும் கேதுக்குரிய கிரக சாந்தியும் சனிதோறும் விநாயகர் சண்டிகேஸ்வரர் வழிபாடும் கேது அஷ்டோத்திரம் படித்தும் கேட்டும் எந்த கிரகத்தால் பாதிக்கப்பட்டதோ அக்கிரகத்துக்குரிய கிரக சாந்தியும் வழிபாடும் செய்ய வேண்டும். ஏழாம் எண்ணில் சுய ஜாதகத்தில் கேது பலமாக இருந்து தசாபுத்தி காலங்களில் கோச்சார காலங்களிலும் கேது பாதிக்கப்படும் போது சனி ஞாயிறு தோறும் சண்டிகேஸ்வரரை வழிபட்டும் விநாயகர் தினந்தோறும் விநாயகரை வழிபட்டும் கேது அஷ்டோத்திரம் படித்தும் கேட்டும் கெடுதல் நீங்கி வளம் பெறலாம். மேலும் எந்த கிரகத்தால் கேது பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அக்கிரகத்துக்குரிய வழிபாடும் உரிய கிரக சாந்தியும் செய்ய வேண்டும். சரி, எவ்வாறு பெயரெண்ணை சரி செய்வது? பிறந்த தேதிக்கேற்பவும் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைக்கேற்பவும் பெயரும், அதாவது பெயர் எண்ணை அமைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அமைக்கும் போது சுய ஜாதகத்தில் மோசமான வாழ்க்கை இருந்தாலும் பிறந்த தேதி, விதி எண், அதாவது கூட்டுத்தொகையான தேதி, மாதம், வருடம் ஆகியவளாலும் ஏற்படும் கெடுதல்களை குறைத்து வாழ்க்கையில் ஏற்றம் பெற முடியும். இதற்கு உதாரணமாக திரைப்பட பாடல்களை கூற முடியும். பாட்டில் கருத்து இருக்கிறதோ இல்லையோ என்பதை தாண்டி அதன் எழுத்துக்களும் ஒலி இயல்களும் சரியாக அமைந்துவிட்டால் மோசமான பாடல்கள் கூட பிரபல்யமும் நல்ல வருமானமும் பெற்றுள்ளதை எளிதாக அறிய முடியும். ஆகையால் தான் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அதற்கான கடவுள்களையும் எந்திரங்களையும் மந்திரங்களையும் உருவாக்கி வைத்து காலங்காலமாக வழிபட்டு இன்னல்களை போக்கி வருகிறோம். எனவே NUMEROLOGY ஒருவருடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. இதனால் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் முதல் எழுத்து வரிசையான உருவாக்கி வைத்துள்ளனர். மிக முக்கியமாக வாழ்வியல் தொடர்ந்து இடர்பாடுகளையும் இன்னல்களையும் சந்தித்து வருபவர்கள் NUMEROLOGY என அப்பா அம்மா வைத்த பெயரை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. அந்த பெயருடன் எழுத்துக்களை கூட்டியோ துணை பெயரை இணைத்தோ மாற்றி வளம் பெறலாம். மேலும் அவற்றை சரியாக செய்ய வேண்டும். இல்லையெனில் கடும் பாதிப்புகளை உருவாக்கிவிடும். எனவே கிரக அறிவியல் தெரிந்த வல்லுநர்களிடம் ஆலோசனை செய்து மாற்ற வேண்டும். மேலும் பெயர் சுய ஜாதகத்தில் உள்ள பெயருக்கான கிரகம் சரியாக இருந்தும் இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவிப்பார்கள். இதற்கு கோச்சார கிரக நிலையும் தசாபுத்திகளால் தான் ஏற்படும். இதற்கு உரிய கிரக சாந்தியும் தெய்வ வழிபாடும் மந்திரங்களை உச்சரித்தும் கெடுதல் கால கெடுதல் காலங்களில் நலம் பெறலாம். மேலும் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இதனால் பதிவு செய் பதிவு ஏற்பட் ஏற்பட்டவுடன் தங்களுக்கு உடனே தெரிய வரும். நன்றி, வணக்கம்.